உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க.
அவர் அவனை மோவாப் தேசத்திலுள்ள பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான்.
இவர் வந்து ஜீவன் உள்ளவர், இவர் ஆவி. நல்லா கவனிங்க, இவர் எதுல இருக்கிறாரு? ஆவி. இவர் எந்த சரீரத்தை அடக்கம் பண்றாரு? மோசேயின் சரீரத்தை அடக்கம் பண்ணுகிறார்.
தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பிரசங்கத்தில் பார்த்தீங்கன்னா பாஸ்டர் ஐயா சொல்கிறாரு, மோயிசனுடைய உடம்பை அடக்கம் பண்ணுறதுக்கு தேவன் ஆவியான ரூபத்தில் வந்திருந்தாரு அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு பிசிக்கல் பாடியை அடக்கம் பண்ணோன்னா ஒரு இன்னொரு பிசிக்கல் பாடி இருக்கவங்களால தான் அதை செய்ய முடியும். ஒரு ஆவியால் இன்னொரு பாடியை கை வச்சு நகர்த்த முடியாது, எதுவும் பண்ண முடியாது. இப்போ அதே மாதிரி நம்ம பார்க்குறோம், ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனத்தில் பார்த்தோம்னா ஜீசஸ் வந்து ஆபிரகாம் கொடுக்குற விருந்தை சாப்பிட்றாரு. ஒரு பிசிக்கல் பாடி இருந்தால் தான் ஒரு ஃபுட்டை எடுத்து நம்ம சாப்பிட முடியும், கை வச்சு எடுத்து சாப்பிட முடியும். ஆவியாக இருந்தால் எடுத்து சாப்பிட முடியாது, ஆவியால் சாப்பிட முடியாது. கை வச்சா முதல்ல நகர்த்த முடியாது, ஃபுட்டை எடுக்கவே முடியாது. அப்போ ஆ ஆபிரகாம்கிட்ட பேசும்போது மட்டும் தேவன் வந்து பிசிக்கல் பாடியில் வந்துடுறாரு. மோசேவை அடக்கம் பண்ணும்போது மட்டும் ஆவியின் ரூபத்தில் வந்துடுறாரா? இது எப்படி சாத்தியமாகும்? இங்கே திரித்துவத்தை நிலைநாட்டுவதற்காக எங்கே எங்கே பார்த்தாலும் ஆவியானவர் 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 ஆவியானவர்னு ஒரு கூற்றம் முன் வைக்கிறாங்க. உபாகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே தேவன் ஆவியாக வந்தாரா, ஆவியான ரூபத்தில் வந்தாரா, இல்லை பிசிக்கல் பாடியில் வந்தாரா அப்படின்றது எங்கேயுமே மென்ஷன் பண்ணவில்லை. நம்மளா போட்டு நம்ம குழப்பிக்கிட்டு மண்டையை குழப்பிக்கிட்டு அடுத்தவங்களையும் குழப்பக்கூடாது. உபாகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் பிரேத குழியிலே அடக்கம் பண்ணினார் அப்படின்னு இருக்கு. அதை ப படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஆவியால் எப்படி குழி தோண்ட முடியும், எப்படி அடக்கம் பண்ண முடியும், ஒரு டெட் பாடி எப்படி நகர்த்த முடியும்?